எப்படி ஒருத்தவங்களை பார்த்து இவங்களுக்கு கடவுள் சக்தி இருக்குன்னு எப்படி சொல்றீங்க? அதுக்கு ஏதாவது இருக்கா என்ன?
அதுதான் எங்களுக்கு சாமி கொடுத்த வரம். அந்த காலத்தில் எங்களோட மூதாட்டி இதை கூடையில் வச்சு, இந்த சோவி வச்சு கூடையில் வச்சு ஜோசியம் பார்த்தவங்க.
ம்.
கட்டபொம்மை ராஜாவுக்கு ஜோசியம் பார்த்தவங்க. மறைமுகமாக சாமி போய் அவருக்கு சொல்லும், சக்கமானு கூப்பிடுவார். உண்மைக்கே முகத்தை வச்சு சொல்லிடுவோம். கரெக்டாக இருக்கும் அவங்களுக்கு. நம்பாதவங்க கூட நம்புவாங்க. எப்படி எப்படி சொல்.
சரி, இப்ப முகத்தை வச்சு சொல்லுங்க. ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னாலே ஒரு ஆர்வம் இருக்கும். சோ ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னாலே பெரிய பெரிய ஜோதிடர்களை தான் போய் எல்லாருமே பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப பீச் ஓரமாவோ இல்லாட்டி வந்து எங்க கோயிலுக்கு போகும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த குறி சொல்றவங்க இருப்பாங்க. அவங்க வந்து ஓரளவுக்கு நம்மளோட ஃபேஸ் ரீடிங்கை வச்சு இந்த சோழி பிரசன்னம் நிறைய விஷயங்கள் வச்சிருப்பாங்க இல்லையா, அதை வச்சு ஓரளவுக்கு எக்ஸாக்டா நமக்கு நிறைய விஷயங்கள் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி எல்லாம் சொல்லுவாங்க. சோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான பர்சன் இருக்காங்க. சோ இவங்களும் அந்த மாதிரி குறி சொல்றவங்க தான். நெல்லியம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேம்மா.
சோ நீங்க கே கே நகர்ல இந்த குறி சொல்லிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், கே கே நகர் தான் சொல்கிறேன்.
ஓகே, எத்தனை வருஷமாமா சொல்லிட்டு இருக்கீங்க?
நானா ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமா.
நாற்பத்தஞ்சு வருஷமாவா?
ஆமாம்.
ஓகே. இந்த சோழி பிரசன்னம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்லம்மா, இந்த சோழியை வச்சு நீங்க எப்படி ஓரளவுக்கு கணிச்சு சொல்ல முடியுது உங்களால?
ம் சொல்ல முடியும். அதில் நம்பர் கணக்கு இருக்குது.
அப்படியா?
அஞ்சு விழுந்தா நல்ல அதிர்ஷ்டம், ஒன்பது விழுந்தா உசந்த இடத்துல நிற்கலாம், ஏழு எதிர்பார்த்தது ஜெயம், ஒன்றாம் நம்பர் விழுந்தா நல்லா இருக்கு, மூணு விழுந்தா முருகனோட வீடு, அதே மாதிரி ஆறு விழுந்தாலும் முருகனோட வீடு.
ம். ம். ஓ.
இந்த சோவிக்கு அந்த மாதிரி கணக்கு. கடல் முத்து இது.
ம்ஹும்.
இதில் உயிரோட வாழ்ந்த முத்து இது. அதை எடுத்து வந்து சொல்கிறதுனால இது ஐதீகமானது. நம்ம சொன்னோம்னா இது பலிக்கும். அந்த நம்பர் வந்தால் கரெக்டாக இருக்கும்.
இதுக்கு எப்படி நாங்க ஏதாவது கேள்வி கேட்கணுமா?
ஆமாம், மனசில் எது நினச்சிருந்தா அது ஜெயிக்குமா?
ம். ம்.
எட்டு விழுந்தா நடக்காது. நான் அது வந்து சரி வராது.
ஏன் அப்படி?
அந்த முத்து ஏழு விழுகணும், அது ஜெயம் நடக்கும்.
ம். இந்த ஒண்ணுல இருந்து எவ்வளவு வரைக்கும் நம்பர்ஸ் வச்சிருப்பீங்க? இல்ல ஒண்ணுல இருந்து ஒன்பதா இல்ல எப்படி அது?
ஒன்று பன்னிரெண்டு விழுந்தா பன்னெண்டு தானே ராசியே இருக்குது.
ம்.
அவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. அப்புறம் பத்து விழுந்தாலும் நல்லா இருப்பாங்க.
ம்.
இது டேஞ்சரான முத்து வந்து எட்டு ஆறு நாலு விழக்கூடாது, ரெண்டு விழும்.
இந்த ரெட்டப்படை.
ரெட்டப்படை விழக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ரெட்டப்படை நம்பர் தான் விழுகும்.
ம்.
அவங்களே சொல்லிடுவாங்க, அம்மா எங்களுக்கு ரெட்டப்படை நம்பர் தான் ராசி, அதனால ரெட்டப்படை நெ நினச்சி போடுங்கன்னு கேட்பாங்க.
ஓஹோ. சோ சோ கேக்குறவங்களே சொல்லிடுவாங்களா?
சொல்லிடுவாங்க, அம்மா எனக்கு ரெட்டப்படை நம்பர் தான் வரணும், ஒத்த வந்தால் எனக்கு செல்லாதுன்னு கேட்பாங்க.
ம்.
அப்போ நான் ரெட்டை ரெட்டையை கேட்பேன்.
ம்.
அவங்க எதிர்பார்த்த விஷயம் நடக்கணும்னா ரெட்டை விழுகணும்னு சொல்லுவேன்.
ம்.
அப்போ ரெட்டை விழுந்து அவங்க சந்தோஷப்படுவாங்க.
இந்த அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஜக்கம்மா வராங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்,
சோ ஜக்கம்மா அருள்வாக்கு, அவங்கதான் இந்த சோழி, இந்த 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 மாதிரி குச்சி இந்த மாதிரி எல்லாம் வச்சிருவாங்க. அப்புறம் முகப்பிரசனம், இந்த மூணும் தான் வந்து அவங்க சொல்லுவாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
சோ நீங்க அந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்றீங்களா?
அந்த காலத்தில் எங்களோட மூதாட்டி இதை கூடையில் வச்சு, இந்த சோவி வச்சு கூடையில் வச்சு ஜோசியம் பார்த்தவங்க.
ம்.
கட்டபொம்மை ராஜாவுக்கு ஜோசியம் பார்த்தவங்க. மறைமுகமாக சாமி போய் அவருக்கு சொல்லும், சக்கமானு கூப்பிடுவார்.
ம்.
நீதி வழங்கு, அதை சொல்லு இதை சொல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த ஐதீகமாக வந்தவங்க நாங்கள். இப்போ மாடல் ஆயிடுச்சு.
<laughs>
அதனால இந்த சோவி வச்சு பெரம்பு வச்சு நாங்கள் சொல்கிறோம். அந்த வாக்கு பலிக்கும். பரம்பரையாக பார்க்குறது,
ஓ, உங்க பரம்பரையில பார்ப்பாங்களா?
பரம்பரையாக எங்கள் பாட்டி, எங்கள் தாத்தா, பூட்டி, அப்புறம் எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, அப்படியே பரம்பரையாக வந்து
இது எப்படி நீங்க எந்த வயசுல இருந்து இந்த மாதிரி குறி சொல்ல ஆரம்பிச்சீங்க?
ஒரு பத்து பன்னெண்டு வயசு இருக்கும்.
அது எப்படிமா அந்த வயசுலயே அவ்வளவு சீக்கிரமா?
ஆமாம், எங்களுக்கு வந்து தன்னாலே வரும். தன்னாலேயே பேசுறது, தன்னாலேயே சொல்கிறது நடக்கும் அது.
சரி, நான் ஒண்ணு கேக்குறேன். அதாவது இப்ப பொதுவா மனுஷங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வித்தியாசமா இருக்கும் இல்லையா? ஆனா ஒரே மாதிரியான பேட்டர்ன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஒரு பண தேவை இருக்கும்.
ஆமாம்,
அதே மாதிரி இல்லற வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை இருக்கும், இல்ல பிள்ளைங்களால பிரச்சனை இருக்கும். சோ ஒரு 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 பர்டிகுலர் ஸ்டைல் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். சோ நிறைய மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இதெல்லாம் வந்து பொய், ஒரு ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நம்ம முகத்தை வச்சு சொல்லுவாங்க, உடனே நம்ம ஆமா ஆமான்னு சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது உண்மையா இல்ல நீங்க நிஜமாலுமே முகத்தை வச்சு சொல்லுவீங்களா?
உண்மைக்கே முகத்தை வச்சு சொல்லிடுவோம். கரெக்டாக இருக்கும் அவங்களுக்கு. நம்பாதவங்க கூட நம்புவாங்க. எப்படி எப்படி சொன்னீங்க, எப்படி சொன்னீங்கன்னு கேட்பாங்க.
சரி, இப்ப முகத்தை வச்சு சொல்லுங்க. சரி, இப்ப ஏதாவது ஒண்ணு முகத்தை வச்சு சொல்லுங்க.
நீங்கள் வந்து சாதிக்க பிறந்த பொண்ணு,
நானா? <laughs>
சாதிக்க பிறந்த பொண்ணு. ஆனால் உலகமெல்லாம் ரவுண்ட் அடிக்கணும், ஊரெல்லாம் அவார்டு வாங்கணும்,
ம். அது சரி.
வெளிநாட்டு பயணம் இருக்குது.
ம்.
கூட்டணியாக எல்லாரும் சேர்ந்து பேர் புகழ் வாங்குற மாதிரி இருக்கு.
ம்.
தனிமையை விட கூட்டணியாக பேர் புகழ் ஜெயிக்கிற மாதிரி இருக்கு. வீட்டுக்கு செல்ல பொண்ணு.
ம்.
ஒரு காலகட்டத்தில் எல்லாருமே கைவிட்டாங்க.
ம்.
தனியாக ஆம்பளை மாதிரி நின்று ஜெயிச்ச பொண்ணு.
ஓகே.
கண்டம் போயிடுச்சு, ரெண்டு போயிடுச்சு.
ம்.
நம்ம இருக்கக்கூடாது, வாழக்கூடாதுன்னு நினச்சிங்க,
கரெக்டு.
போயிடுச்சு. மனிதரால் ஒன்று வந்துச்சு, அதுவும் போயிடுச்சு.
ம்.
இப்போ கடவுள் நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்காரு.
ம்.
பிள்ளைங்க, குடும்பம், ரெண்டு குழந்தைக்கு யோகம் இருக்கு.
இருக்கா? ம்.
குழந்தைங்க, குடும்பம், வாழ்க்கை ரொம்ப அருமையாக இருக்கும். பேர் சொல்லணும், பேர்
பேரா? பேர் ஃபுல் பேர் சொல்லணுமா இல்ல என்ன சொல்லணும்?
ஃபுல் பேர் சொல்லணும்.
தீனா ஜே மரியம்.
ஐயனே, ஹரிஹரா, ஈஷா, ஈஸ்வரா, அப்பனே, முத்தாரம்மா தாயே.
நாலு விழுந்துருச்சே. ஓட்டம் ஓடணும், நிற்க முடியாது.
ம். ம்.
குதிரை மேலே சவாரி, நடந்துலாம் போக முடியாது.
ம். ம்.
ஒரு நிமிஷம் கூட ரெஸ்ட் கிடையாது.
ம்.
நல்லா இருக்கு. நல்ல வசதி வாய்ப்பெல்லாம் வரப்போகுது.
ம்.
பெரிய அமௌண்ட் வரப்போகுது.
ம். <laughs>
பெரிய அமௌண்ட் வரப்போகுது. கார் வாங்கணும். ஐயனே ஹரிகரா ஈஸ்வரா. எதுவுமே பார்த்து தான் அடி வைக்கணும். அடுத்தடுத்த வைக்கிற அடிங்கெல்லாம்
கவனமா இருக்கணும். ம்.
ரொம்ப கவனமாக இருக்கணும் மூணு மாதத்துக்கு.
ம்.
அதுக்கப்புறம் நல்லா இருக்கு. தோல்வி வராது. பொறுமையாக இருக்கணும்.
தோல்வி வெல்லாட்டியே போதுமே, லைஃப்ல ஜெயிச்சிடலாம்.
ஆமாம், பொறுமையாக இருக்கணும். பார்த்து பார்த்து கவனமாக இருக்கணும்.
ம்.
பேசுறது தான் வேலையே,
ம்.
சரியா? ஆனால் தொழில் ரீதியாக பேசலாம், வீட்டில் பேசக்கூடாது.
ம். அங்கேயே நாங்க பேச போறோம், வே டைமே இல்ல. சரி, ஆஹ் கேமராமேனை பார்த்து நீங்க சொல்ல முடியுமா?
ஆ, கேமராமேன் பேர் என்ன?
கணேஷ்.
எங்கே இருக்காங்க? சூப்பர்மேன்மா. பத்து முத்து பணமும் பொருளும் தேடி வரப்போகுது. துன்பத்தை பார்த்து பார்த்து, தோல்வியை பார்த்து பார்த்து வெறுப்பாக இருக்கு. என்ன பண்ணுறது தெரியல. சாமி கும்பிட தெரியாது, தெரியாமலே கும்பிடுவார்.
ம்.
அதனால சாமியோட கருணை இருக்கு.
ம்.
அம்மா பிள்ளை அதிர்ஷ்டக்காரன், ஆயுசு நிறைய போட்டிருக்கு. எத்தனையோ பிள்ளைய விரும்பிடுச்சு அந்த பையனை, விளையாட்டு மாதிரி.
ம்.
அவர் மட்டும் ஒரு பொண்ணை மட்டும்தான் உயிரே வச்சிருந்தார். தடம் பிறண்டுருச்சு.
ம்.
அதனால ரொம்ப மன உளைச்சல், அமைதி இல்லை. நல்லா இருப்பார். இதெல்லாம் வந்து ஒரு அனுபவம்,
ம்.
வாழ்க்கைக்கு ஒரு அனுபவம். எதிர்காலம் நல்லா இருக்கு. துன்பத்தை கண்டு அஞ்சக்கூடாது, வெற்றிக்கு அறிவு. இருபத்தேழு வயசுல தான் கல்யாணம் முடியும். வயசு என்ன ஆகுது?
உங்களுக்கு என்ன வயசுன்னு கேக்குறாங்க.
இருபத்தி எட்டாவது
இருபத்தெட்டுங்கிறாரு.
இருபத்தேழு வயசுல கல்யாணம்.
இருபத்தி எட்டாவது வயசு.
ஏன் இன்னும் ஆகல?
அப்போனா முப்பத்தோரு வயசுல தான் முடியும்.
ரொம்ப வருத்தப்படுறாருமா. நீங்க டகால்னு முப்பத்தொன்னு சொன்னீங்க.
இல்லை முப்பத்தி ஒன்றில் தான் முடியும். இது வந்து அப்படியே பேசினா கூட முப்பதுக்கு பேசலாம், இருபத்தி ஒம்போதுக்கு பேசலாம், அதுக்கப்புறம் தான் முடியும்.
ம்.
இருபத்தி ஏழு தவறுனா முப்பத்தொன்று தான்.
சின்ன பையன் மாதிரி தான் இருக்கு. என்ன
இல்லம்மா, எனக்கு இப்போ என்னன்னா ஜாதகம் வச்சு பாக்குறாங்கல்ல, அதுக்கு அவங்க பேரு, அவங்களோட time of birth, place of birth, இவ்வளவு விஷயங்கள் பார்த்துதான் சொல்றாங்கல்ல. ஒரு சோழியை வச்சு எப்படி உங்களால இவ்வளவு சொல்ல முடியுதுமா?
அது வந்து ஜாதகம் பார்க்கறதுக்கு தான் வேணும்.
ம்.
இது பேரு, வயசு, முகத்தை பார்த்தாவே சொல்லிடுவேன்.
முகராசி,
முகராசி, கைராசி, குடும்ப ராசி சொல்லி.
ஆஹ் சரி, இப்போ சொல்லுவாங்கல்ல, சில பேரை பார்த்தா கடவுள் அம்சம் இருக்கு, உங்களுக்கு வந்து கடவுளோட சக்தி இருக்கு, இது எல்லாரையும் பார்த்து சொல்ல மாட்டாங்க.
ஆமா ஆமா, சாமியார் உங்களை சொல்லுவோம் பார்த்தது.
ஆஹ் இப்போ வந்துட்டு உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த அம்மா சொன்னாங்க இல்லையா, இப்ப அந்த மாதிரி வந்து எப்படி ஒருத்தவங்களை பார்த்து இவங்களுக்கு கடவுள் சக்தி இருக்குன்னு எப்படி சொல்றீங்க? அதுக்கு ஏதாவது இருக்கா என்ன?
அதுதான் எங்களுக்கு சாமி கொடுத்த வரம், கடவுள் கொடுத்த வரம். சொல், கடவுள் எங்களுக்கு கொடுத்த வரம் அது.
எப்படிம்மா சொல்றீங்க தெய்வ சக்தி என்கிட்ட இருக்கு? நான் ஒரு சாதாரண மனுஷன் தானம்மா.
ஆமா இருக்கு பாப்பா. தெய்வ சக்தி இல்லைன்னா இப்படியெல்லாம் வாழ முடியாது. நீ பட்ட கஷ்டத்துக்கு
ம்.
சாமி உன்னை தள்ளி விட்டுருச்சு, பொழைச்சு போகணும்.
ம். இப்போ நீங்க சொன்னீங்க இல்லம்மா, இப்போ பார்த்தோம்னா வந்து தெய்வ சக்தி இருக்கா இல்லையான்னு சொல்ல, அதை எப்படி சொல்றீங்க நீங்க?
எங்களுக்கா தோணும்பா. நாங்கள் அந்த சாமியை கும்பிட்டு கும்பிட்டு அதுக்குள்ளேயே இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியும் இவங்களுக்கு இந்த சக்தி இருக்குது, இந்த பவர் இருக்குது, கண்டுபிடிச்சிருக்கோம். அதுதான்
எப்படிம்மா அதெல்லாம் எடுத்துக்கிறது?
ஏ பரம்பரையாக சொல்கிறதுனால நம்பித்தானே ஆகணும். நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்குல்ல? ஆ, அப்போ நம்பித்தானே ஆகணும்.
ஓகே, இப்போ எங்க டீம்ல இருந்து இருக்காருங்க சிவான்னு சொல்லிட்டு, சோ அவருக்கு வந்து நீங்க என்னென்ன சொல்ல போறீங்கன்னு பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருக்கா கேட்கறதுக்கு? சரி, நீங்க பார்த்து அவரோட பேர் கேட்டு சொல்லுங்கம்மா.
பேர் என்ன?
சிவமுருகன்.
வயசு என்ன ஆகுது?
இருபத்தி ரெண்டு.
ஈஸ்வரா, ஐயனே, ஹரிஹரா, ஈஷா. ஒன்பது முத்துமா. ரொம்ப சிறந்த பையன், குழந்த மனசு, ஆள் பார்க்கத்தான் பெரிய ஆள் போல, பாசமான ஐயா. டக்குன்னு ஏமாந்துருவார்.
ஏமாந்துரும். ஏன் ஆம்பளைங்க எல்லாருமே ஈஸியா ஏமாந்துருவாங்களா?
இல்லை இல்லை, அப்படிதான் கிடையாது. ஒவ்வொருத்தன் கள்ளி மகனா இருப்பான்,
ம்.
அப்படியேப்பட்ட ஆள் இல்லை. கருணையான மனசு, சாமி பக்தி இருக்குமா.
அப்படியா? எந்த சாமின்னு சொல்ல முடியுமா?
குடும்பத்து மேலே கொஞ்சம் வெறுப்பு,
அப்படியா?
வெறுப்பு, சிறு வெறுப்பு, பாசம் அதிகம் அவங்க மேலே, விட்டு கொடுக்க மாட்டார்.
ம்.
உசுரே அவங்க மேலே தான். அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி குடும்பத்தை வெறுக்க மாட்டார். ஆனால் செய்யறது பூராமே தப்பு, சேட்டை. பதினாறு வயசுல இருந்து சேட்டை. அதனால இஷ்டத்துக்கே விட்டாச்சு. இன்னும் கூட படிப்பு இருக்கு, இன்னும் கூட எழுதணும், இன்னும் என்னென்னமோ விஷயங்கள் இருக்கு.
அப்படியா?
நிறைய மூளை, அறிவு தங்கம்.
ம்.
இறந்துட்டவங்க தெய்வமா இருக்காங்க கூட. புரியுதா கண்ணு? இறந்தவங்க கூடயே இருக்காங்க, தூக்கி விடுவாங்க அவங்க. பிறந்த இடம் பூர்வீகம் வேற, இது வேணும்னு வந்த இடம்.
வளர்ப்புக்காக தொழிலுக்காக வேணும்னு வந்த இடம். ஆனால் நிறைய சாதிக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த துன்பம் இருக்கிற கஷ்டத்தை கண்டு அஞ்ச வேண்டாம். வெற்றிக்கு அறிகுறி. எதை நினைச்சாலும் நல்லா இருக்கும். இருபத்தேழு வயசு முப்பது வயசுக்குள்ள செட்டில் ஆயிடலாம், ஸ்டடிக்கு வந்துடலாம். பெரிய பெரிய ஆளுங்களாம் கையை பிடிச்சு கொடுக்குவாங்க.
ம்.
சீமான் மாதிரி வாழலாம். திருவண்ணாமலைக்கு போதவங்க ஐயா போய் பார்த்துட்டு வா, ரொம்ப பவர்ஃபுல்லானவர். கொடுக்கறதுக்கு தான் அங்கே இருக்காரு. வர்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அக்னி தலம் அது, காத்து கிடக்காரு. நீ போயிட்டு வா, ஏன் வெற்றி அடைவ. எதுவுமே எதிர்பார்க்க மாட்டார். எதுவுமே நம்ம கொடுக்க வேண்டாம், கொண்டு போக வேண்டாம். நேரடியாக அவரை போய் பார்த்தாலே போதும். துடியான பவரானவர். பார்த்துட்டு வா, ஜெயிப்ப. மாற்றங்கள் கிடைக்கும், எல்லாமே மாறும். நல்ல எதிர்காலம் இருக்கு. எதை நினைச்சு கலக்க வேண்டாம். திருமணம்லாம் இப்ப கிடையாது, பேசவே கூடாது. பொண்ணு ஆசையே வரக்கூடாது.
ஏமா அவருக்கு மட்டும் அப்படி சொல்லிட்டீங்க?
முன்னேற்றத்தில் தடை. பொண்ணை பத்தி நினைச்சா
ம்.
பொறுமை, வெயிட் பண்ணணும். நல்ல பொண்ணு, மங்களகரமான பொண்ணு கிடைப்பான். டைம் இருக்கு, அவசரப்படக்கூடாது. நல்லா வீட்டில் சுபகாரியம் இருக்கு. உங்க வீட்டில் சுப செலவு, சந்தோஷமான செலவு இருக்கு. திருமணமோ கிரக பிரவேசமோ யாருக்காவது வாரிசுகள் உருவாகிறதோ அந்த மாதிரி குடும்பத்துகளில் யாருக்கோ ஒருத்தருக்கு. அப்புறம் குலதெய்வத்தோட குறை இருக்கு.
அப்படியா? என்ன குறை?
கும்பிடாம போகாம வராம அந்த மாதிரி குறை இருக்கு. அப்புறம் தங்கம் பழனி ஆண்டவரை போய் பார்க்கணும். பழனி முருகனை பார்க்கணும். அவர் பவர்.
இவரு கும்பிடணுமா?
பழனி மலையேறி போய் அவரை பார்த்துட்டு வரணும். ஏதாவது சின்ன சின்ன கஷ்டம் ப்ராப்ளம் இருந்தால் போயிடும். பணமே இல்லை பிள்ளை கையில். பணம் இருந்தாலும் வச்சுக்க தெரியாது, ஆனால் இல்லை, கிடைக்கும். நல்ல எதிர்காலம் இருக்கு.
நல்ல எதிர்காலம் இருக்கு. நீங்க சினிமால இருக்குதா?
சினிமாவில் நடிக்கிறதுக்கு இருக்குமா?
அடுத்த விஜய் சேதுபதியா?
ஆமாம், ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, என்னமோ ஒரு விஷயம் இருக்கு. ஒரு பெரிய மனுஷர் கூப்பிட்டு இதை பண்ணுப்பான்னு சொல்லுவாங்க. பெரிய ஆளு, நீ பழகிடுவ, புள்ள மாதிரி பழகிடுவ. அப்போ இந்த பையனுக்கு ஏதாவது வழி செய்யணுமேன்னு சொல்லிட்டு அவங்க உனக்கு வழி காட்டுவாங்க. ஒரு சான்ஸ் இருக்கு ராஜா.
அதுவும் பேர் புகழோடு வருவேன். நிதானமாக இருக்கணும். ஆனால் நிதானக்காரன் தான், பொறுமைக்காரன் தான். திடீர் பேசக்கூட தெரியாது. அருமையான ஆள், பேர் புகழ் இருக்கு.
சூப்பர்மா. வேற ஏதாவது கேள்வி இருக்கா அம்மா? இப்போ இதை வச்சு நீங்க கை கூட பாப்பீங்களாமா?
ஆ, ரேகையெல்லாம் பார்த்து சொல்லிடுவேனே.
ம் சோ ரேகையை வச்சு ஒரு மனுஷனோட ஐம்பது அறுபது சதவீதம் வாழ்க்கையில நடந்ததும் நடக்க போறதும் சொல்லான்றாங்களே, அது உண்மையா?
ஆ
நிஜமாலுமே அறுபது சதவீதம் சொல்லலாமா?
உண்மை உண்மை நூறு சதவீதம் சொல்லலாம்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், எல்லாமே சொல்லலாம்.